வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா விஎஸ்டி மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி விடி இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் டிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. மினி டிராக்டரோட சேர்ந்து விஎஸ்டி கம்பெனி தயாரிப்பு gear drive L blade rotavator சேர்ந்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். வண்டியோட ரன்னிங் hours ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு பக்கமாக உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டரோட சேர்த்து விஎஸ்டி கம்பெனி தயாரிப்பு gear drive L blade rotavator சேர்ந்து தான் சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. இந்த விஎஸ்டி இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் விஎஸ்டி தயாரிப்பு கியர் டிரைவ் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது. ஏன்னா குறைவான நேரம் தான் ஓடி இருக்கு வண்டிக்கு. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.